காதல் திருமணம் செஞ்சவங்க கூட சீமந்தம் செய்யணுமா? அவங்க செய்யலாமா சார்? ஏன்னா இப்போ அரேஞ்சு மேரேஜ்னா ஜாதகம் பார்த்துருப்பாங்க, ரெண்டு வீட்லேயும் ஜாதகம் பார்த்து 10 பொருத்தத்துக்கு எத்தனை பொருத்தம் இருக்குன்னு பார்த்து திருமணம் செஞ்சுருப்பாங்க. இது லவ் மேரேஜ் தானே சார், அப்போது ஜாதகமே பார்க்கலையே, முதல்லே பார்க்கல, அதுக்கப்புறம் முடிவில் எதுக்கு பார்க்கணும் அப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்பாங்க. அது தவறு. என்னதான் இருந்தாலும் மனப்பொருத்தம் இருந்தால் திருமண பொருத்தம் பார்க்க வேண்டாம் அப்படின்னு ஒரு விதிமுறை இருக்குது. ஸோ அந்த ஒரு விதிமுறையில் நம்ம கணக்கு எடுத்தால் கூட சீமந்தம் அப்படிங்கிறது யாராக இருந்தாலும் செஞ்சுதாங்க ஆகணும். அது ஒரு உத்தமமான விஷயங்க. எல்லா பெண் குழந்தைகளும் அனுபவிக்க வேண்டிய ஒரு சந்தோஷமான காலம். தன் குழந்தைக்கு மட்டும் இல்லை, தனக்கு மட்டும் இல்லை, தன்னுடைய மாமியாருக்கு மட்டும் இல்லை, தன்னுடைய பெத்த தாய்க்கு மட்டும் இல்லை, இந்த 3 பெண்களுக்கு ஏற்படக்கூடிய சந்தோஷத்தை நீங்கள் வார்த்தைகளால் வர்ணிக்கவே முடியாது. என் தாய்க்கு ஒரு சந்தோஷம், என் மகள் பூரணமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டா, நல்ல தாய் ஆயிட்டா. மாமியாருக்கு ஒரு சந்தோஷம், பா எனக்கு ஒரு வம்ச விருத்தி கொடுக்குறாப்பா, என்னுடைய சந்ததி வழங்குறதுக்காக அந்த குழந்தை தன்னுடைய உயிரை பணம் வச்சு ஒரு குழந்தை பெற்று கொடுக்குறாப்பா அப்படின்னு அவளுக்கு சந்தோஷம். இவளுக்கு என்னுடைய குழந்தை எனக்கு என்னுடைய உடம்புல இருந்து ரத்தத்தில் இருந்து ஒரு ஜீவன் பிறக்குது அப்படின்னா அதை விட உலகத்தில் வேற என்ன சந்தோஷம் இருக்குது? ஆக இந்த 3 பெண்களுக்கும் ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். இந்த விழாவை தவிர வளைகாப்பு விழா, சீமந்தம் வளைகாப்பு விழால வேற யாருக்குமே அந்த சந்தோஷம் இவ்வளவு மிகையாக இருக்காது. இதை எல்லாத்த விடங்க ஒரு வம்ச விருத்திக்கு குழந்தை பிறக்கும் பொழுது மூதாதையர்களை நினைச்சு நம்ம வழிபடுறோம், குலதெய்வத்தை நினைச்சு வழிபடுறோம். ஆனால் இன்னைக்கு இருக்கிற காலகட்டம் எப்படி இருக்கு அப்படின்னா, ரொம்ப குனிஞ்சு எழுந்துக்காம, வந்தவங்க போனவங்க எல்லாருடைய காலில் விழுந்து எழுந்திருக்காம, அதே நேரத்தில் நான் கோவிலுக்கு போகிறேன், அங்கே போகிறேன், இங்கே போகிறேன்னு சாயந்திர நேரம் சாயரட்சையில் கோயிலுக்கு போகிறது அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஏன்னு கேட்டிங்கன்னா அது தேவையில்லாமல் கண் திருஷ்டிகளும் அந்த மாலை நேரத்தில் பக்ஷி தோஷங்களும் வரத்தான் செய்யும். ஆகவே அதை அவாய்ட் பண்ணுறது நல்லது. என்னதான் காதல் திருமணம் செஞ்சாலும் சீமந்தம் வளைகாப்பு செஞ்சு தான் ஆகணும். அதை விட சந்தோஷம் இந்த உலகத்தில் 2 குடும்பங்களுக்கும் வேற எதுவுமே கிடையாது. திருமணத்தில் கூட ஒரு விதமான சந்தோஷம் இருக்கலாம், ஆனால் இந்த சீமந்தம் வளைகாப்பில் இருக்கிற சந்தோஷம் சொன்னால் தெரியாது, அனுபவிச்சாதான் தெரியும். அனுபவிச்சு பாருங்க.